அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கன்ஜெக்ஷன் கிராமர் டாபிக் பார்க்க போகிறோம். மிக முக்கியமானது, காலங்காலமாக எஸ்ஐ தேர்வில் கேட்கக்கூடிய இந்த டாபிக் ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி நம்மளுக்கு மேத்ஸில் கேட்டாங்க, இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜென்ரலாக கேட்டாங்க. அப்போ கொஷின் எப்படி சார் நம்ம மேக் அவுட் பண்ணி கண்டுபிடிக்கிறது? இந்த கன்ஜெக்ஷன் ரொம்ப முக்கியமானது. இந்த கன்ஜெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக காணப்படும். அப்போ நம்ம இது எல்லாத்துக்கும் எப்படி ஆன்சர் பண்ணுறது, அந்த வார்த்தைக்கு என்ன மீனிங், அதெல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், உனக்கு இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன், மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு கன்வே பண்ணி நான் சொல்லி கொடுத்துட்றேன். அப்போ ஃபஸ்ட்டு நீ தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்னா கன்ஜெக்ஷன்னா என்ன? அப்போது ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆகும், ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆகும், இன்னொரு சென்டென்ஸும் மூவ் ஆகும், ரெண்டு சென்டென்ஸையும் இணைக்கக்கூடிய வார்த்தை கன்ஜெக்ஷன். அப்போ டூ சென்டென்ஸ், அப்போ இது பேர் என்ன சொல்லலாம், கனெக்ட் பண்ணுது கனெக்டர், இல்லை லிங்க் பண்ணுது லிங்கர், இல்லை லிங்க் வேர்டு, எது வேணாலும் சொல்லலாம். அப்போ conjunction are also known as, இது கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், குஷினா எஸ்ஐல ரைஸ் அவுட் பண்ணலாம். பாக்ஸில் இருக்கு, பாக்ஸில் இருந்தால் நம்மளுக்கு கேட்பானா கேட்க மாட்டானா கொஷின், கட்டாயமாக கேள்வி கேட்கப்படும். பாக்ஸில் இருந்தால் நம்மளுக்கு கட்டாயம் என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. நான் சொன்னல டு ஜாயின் the word. அப்போ இந்த சென்டென்ஸையும் இந்த சென்டென்ஸையும் கனெக்ட் பண்ணக்கூடிய வார்த்தை, அதற்கு பேர் தான் கன்ஜெக்ஷன். அதுக்கு பேர் தான் என்னது, கன்ஜெக்ஷன். இதுல மொத்தம் 3 டைப் இருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் பசங்களுக்காக. நம்ம ஸ்கூல் பசங்களுக்காக கொடுத்துருக்க மாதிரிலாம் நம்ம படிக்க தேவையில்ல. நம்ம போர்டு என்ன கேட்பானோ அதை கரெக்டாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிப்போம், அது போதுமானது. இங்கே பாரு, இதில் 3 டைப் கொடுத்துருப்பான். கோஆர்டினேட்டிங் கன்ஜெக்ஷன், சபார்டினேட்டிங் கன்ஜெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருப்பான். சரியா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருப்பான், மூணாவது டைப் என்ன கொடுத்துருப்பான், கனெக்டிவிட்டி கன்ஜெக்ஷன் 3 கொடுத்துருப்பான். அந்த 3 டைப்லாம் நம்மளுக்கு வேண்டாம். அதற்கு அடுத்து அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் அண்ட் எங்கே பயன்படுத்தணும், அதுக்கடுத்து because எங்கே பயன்படுத்தணும், அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் உனக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை அழகாக ஆன்சர் எப்படி வந்தது அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்றேன். உனது வேலை என்னன்னா நோட் எடுத்து நான் எப்படி அதை கன்வே பண்ணி உனக்கு சொல்கிறேனோ அதை கேர்ஃபுல்லாக எழுதிக்கிட்டால் போதுமானது. புரியுதா? இங்கே ஸ்கூல் பசங்களுக்கு புரியணும்னு சொல்லி ஃபேன் பாய் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீ மெயினாக தெரிஞ்சுக்கோ, or, and, nor, but, or, yet, so. சரியா? இது பேசிக் வார்த்தை. அதுக்கடுத்து when, though, although, since, until, till, after, so, before, if, unless, while, in case of, இதெல்லாம் வந்து ஜென்ரல் வார்த்தை. அதுக்கடுத்து கடைசியாக கொடுத்துருப்பாங்க. இது ஈஸி, இருக்கிறதுல இதான்ப்பா ஈஸி, இருக்கிறதுல இதான் ஈஸி.
எய்தர்னு ஒரு வார்த்தை வந்தா உனக்கு அப்படியே மூவ் ஆனா என்ன வரும்? நார். எய்தர்னு ஒரு வார்த்தை வந்தா அப்படியே மூவ் ஆனா உனக்கு என்ன வந்துடணும்? ஆர். அதுக்கடுத்து not only அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தா மூவ் ஆனா உனக்கு என்ன வரணும்? But also. அப்போ கொஷின்ல not only நீ பார்த்துட்ட அப்படின்னா கண்ணா மூடிட்டு அதுக்கு அடுத்து என்ன வரணும்? பட் ஆல்சோ வரணும் உனக்கு. அப்புறம் ஸ்கேர்லி மூவ் ஆச்சுன்னா வென் வரணும். போத் மூவ் ஆச்சுன்னா அண்ட் வரணும். நோ சூனர் அப்படின்னு மூவ் ஆச்சுன்னா உனக்கு என்ன வரணும்? தென். சச்சின்னு மூவ் ஆச்சுன்னா என்ன வரணும்? தட். அப்போ இதுதான் இருக்கிறதுல ஈஸி. நெய்தர்னா நார், எய்தர்னா ஆர், not ஓன்லினா பட் ஆல்சோ, ஸ்கேர்லினா when, போத்னா அண்ட், நோ சூனர்னு வந்து தென், சச்னா தட். அப்போ இந்த மாதிரி வார்த்தை காணப்பட்டா உனக்கு ஈஸியாக இருக்கும். நான் உனக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை எப்படி உனக்கு அழகாக ரவுண்ட் பண்ணி கன்வே பண்ணுறேன், அந்த கன்வே பண்ணுறதை நீ எழுதிக்கோ நோட் எடுத்து. சரியா? இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே இந்த டால்வர் காலமு இதெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, இந்த இதெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ உனக்கு புரியாது. தவறு டு ஆட் என்னது கண்டிஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டா இதெல்லாம் பயன்படுத்தலாம். அப்போ டு இண்டிகேட் ரீசனும் காசஸாக வந்தால் இதெல்லாம் பயன்படுத்தலாம். அப்போ ஆப்ஷனில் பிகாஸும் இருந்து, சின்ஸும் இருந்து, ஆஃப்டர் தட்டும் இருந்து, ஆஸும் இருந்தால் என்ன பண்ணுவேன்? அப்போ எதுக்கு போடுவேன்? அப்போ நான் உனக்கு கன்வே பண்ணுறேன் பாரு, அந்த மாதிரி புரிஞ்சுக்கோ. சரியா? ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு பார். I ran up but he does not speak to me. நான் ஃபோன் பண்ணேன், ஆனால் அவன் என்ன பண்ணலை, பேசலை. அப்போ இந்த இடத்துல பட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏன் யூஸ் பண்ணாங்க அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஒரு விஷயத்தை நான் பாசிட்டிவாக கன்வே பண்ணுறேன் சொல்கிறேன், பட் அங்கே என்ன ரிசல்ட் கிடைக்குது எனக்கு? நெகட்டிவாக ரிசல்ட் கிடைக்குது. அப்போ பட்டை பயன்படுத்திக்கலாம். அப்போ ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக மூவ் ஆன் பண்ணி அதோட எனக்கு ரிசல்ட் நெகட்டிவாக கிடைச்சிது அப்படின்னால் அதிகபட்சமான வார்த்தைகள் பட்டு நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். அப்போ I ringing up but he does not speak to me. நான் அவனுக்கு என்ன பண்ணேன், ஃபோன் பண்ணேன், ஆனால் அவன் என்ன பண்ணலை, பேசலை அப்படின்ற கணக்கு. அப்போ first sentence move on positive, அந்த resultant will be a negative, we used but. அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட். அப்போ என்ன பண்ணணும்னா இப்படியே கோடை போட்டு நான் எழுதியிருக்கேன் பாரு, பீனா பாசிட்டிவ், அங்கே நெகட்டிவ்னு எழுதிக்கோ, பாசிட்டிவ் இது நெகட்டிவ். அப்போ நீ இப்படியே இண்டிகேட் பண்ணி என்ன எழுதணும், First sentence positive and second sentence negative. சரியா? முதல் சென்டென்ஸ் பாசிட்டிவும் ரெண்டாவது சென்டென்ஸ் நெகட்டிவ்ல போய் முடிந்தால் நீ பட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து பார், slow and steady win the race. இப்போ அண்ட் எங்க பயன்படுத்தணும்? இதுதான் முக்கியமான வார்த்தை. நல்லா பாரு, ஆண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வார்த்தையை சேர்ந்து ஃபைனலா ஒரு கன்க்ளூஷன் கொடுத்தா அதுல போய் சேர்த்தணும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ரெண்டு எதை குறிக்குது? ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ரேஸை குறிக்குது. அப்போ ஆண்ட் எங்க வரணும் அப்படின்னா, ஆண்டுக்கு முன்னாடியும் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் ஃபைனலாக கொண்டு போய் ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்ல குறிக்க போகுது அப்படின்னா அப்போ நீ ஆண்டை பயன்படுத்திக்கலாம். அப்போ முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய வார்த்தை இறுதியாக ஒரு ஆப்ஜெக்டை குறிக்கும் போது நீ அங்க ஆண்டை பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதா? அப்போ நம்மளுக்கு என்ன சார் பண்றது? ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ரெண்டுத்தை எதை குறிக்குது? வின் the race, ரேஸை தான் குறிக்குது. அப்ப இதுதான் ஆப்ஜெக்ட். அப்ப நீ ஆண்டை பயன்படுத்திக்கலாம். அப்ப எழுதிக்க, இது எப்படி எழுதணும்? To indicate the object, to indicate the object we used and. எழுதிக்கோ, to indicate the object. சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பட்டை எங்க பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுங்க. முதல் சென்டென்ஸ் பாசிட்டிவும் அடுத்து ரிசல்டன்ட் will be negative. அப்படி என்ன பண்ணலாம்? பயன்படுத்தி கொள்ளலாம். அண்ட் எங்க பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன். முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய வார்த்தை இறுதியா ஆப்ஜெக்டை இண்டிகேட் பண்ணுச்சுன்னு அங்க ஆண்டை பயன்படுத்திக்கோ. ஆர் நம்மளுக்கு தெரியும். மூணாவது இதல்லது அது, இதல்லது அது, அதான் ஆர், ஓஆர். இது நம்மளுக்கு தெரியும், பேசிக் தான். Finish your work or you will not be sent home. ஹோம்ஒர்க்கை முடியலாம் உன்னை வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். இதல்லது அது, அவ்வளோதான். அப்போ ஆர் ரொம்ப ஈஸி, அதனால நம்மளுக்கு அது ரொம்ப பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்து பாரு, the child was ill so he was admitted in the hospital. அப்போ சோ எங்க பயன்படுத்தணும்? இதுதான் அடுத்த கேள்வி. இங்கே பாரு, முதல் சென்டென்ஸ் நெகட்டிவ், அதற்கு தீர்வு தான் என்னது? Second sentence. அப்போ முதல் சென்டென்ஸ் நெகட்டிவா இருந்து அதற்கான தீர்வு ரெண்டாவது சென்டென்ஸில் காணப்பட்டால் சோ போட்டுக்கலாம். அப்ப இது எப்படி சார் எழுதுறது? இங்க பாரு, ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் will be என்னது? Negative and second sentence resultant will be positive.
அப்போ முதல் sentence negative. Child was ill, குழந்தைக்கு உடம்பு முடியல, அப்ப அது நெகட்டிவ். கடந்த உடம்பு முடியல, அப்ப ரொம்ப சோகமான ஒரு விஷயம், நெகட்டிவ் அது. அப்ப அந்த நெகட்டிவை கரெக்டாக எங்கே போனால் தீர்வு கிடைக்கும்? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் தீர்வு கிடைக்கும், அட்மிட்டட். அப்போ நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த பாசிட்டிவாக கன்வே பண்ணி மாற்றும் போது அந்த இடத்துல நீ சோ போட்டுக்கலாம், பிரச்சனையே கிடையாது. அப்போ நல்லா வரு, நெகட்டிவாக இருக்கும் விஷயத்த பாசிட்டிவாக நீ மூவ் ஆன் பண்ணும்போது என்ன போட்டுக்கலாம்? சோ என்ன பண்ணலாம்? போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. புரியுதா? இப்போ அடுத்து பாரு, He is rich for he is hard work from FOR. சரியா? அப்போ இங்கே பாரு சார், இந்த FOR எப்போ சார் பயன்படுத்துறது, ஃபார் எப்போ சார் பயன்படுத்துறது? ஒன்றும் கிடையாதுப்பா. ரெண்டாவதுல தான் அதோட விளைவுகள் இருக்கும். Is hard working, அப்போ நல்லா உழைச்சதுனால அவன் என்னவா இருக்கான் இப்போ? Is rich. அப்போ செகண்ட் சென்டென்ஸோட முடிவு முதலில் காணப்படும். புரியுதா? அப்போ என்ன எழுதணும்னா ஃபார் FOR for எங்க பயன்படுத்தணும்னா second sentence indicates the first sentence. Second sentence indicate the first sentence. அப்படி காணப்பட்டது அப்படின்னா FOR பயன்படுத்திக்கலாம். Is hard working, நல்லா உழைச்சார், அதனால் அவர் இப்ப என்னவா இருக்கான்? ரிச்சா இருக்கான். புரியுதா? நல்லா சாப்பிட்டா இப்ப அதனால என்ன இருக்கான்? குண்டா இருக்கான். அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்றது? ரெஃபரன்ஸ் தான். சரியா? இப்போ புக்கில் 5 இருக்கு, அந்த 5 என்னென்ன வார்த்தைகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு உனக்கு என்ன பண்ணியிருக்கேன், நான் ஒரு அவுட்லைனை கொடுத்துருக்கேன். இந்த அவுட்லைனை நான் கொடுத்தது எல்லாத்தையும் நீ எழுதி வச்சுக்கணும், வீடியோ பாஸ் பண்ணி. இப்போ ரெண்டாவது பாரு, Subordinating conjunction. Unless you work hard you cannot secured good mark. Unless you work hard, நீ உழைக்காம போயிட்ட அப்படின்னா உனக்கு என்ன கிடைக்காது? நல்ல மார்க் கிடைக்காது. அப்போ இங்க அன்லெஸ் you work hard, அப்ப இதுவே நெகட்டிவ் தான். அப்ப நெகட்டிவா இருக்கக்கூடிய விஷயத்த இங்க என்ன சொல்றாங்க? நெகட்டிவா தான் பேசுறாங்க. அப்ப ரெண்டு நெகட்டிவ் வந்தா அங்க அன்லெஸ் நீ பயன்படுத்தி கொள்ளலாம். அன்லெஸ் you work hard, நீ உழைக்காம போயிட்ட அப்படின்னா அப்ப அது நெகட்டிவ் தான். You cannot secured good mark, நாங்கள் என்ன பண்ண முடியாது? நல்ல மார்க்கை வாங்க முடியாது. அப்ப அதுவும் நெகட்டிவ். நெகட்டிவ் நெகட்டிவ் இண்டிகேட் பண்ணுச்சு அப்படின்னா அன்லெஸ் நீ பயன்படுத்தி கொள்ளலாம். நோட் பண்ணிக்க, to indicate the Negative sentence. முதல்லையும் நெகட்டிவ் அடுத்தும் நெகட்டிவ் காணப்பட்டால் அன்லெஸ் நீ பயன்படுத்திக்கலாம். அப்போது நாலு ஆப்ஷனில் கொடுத்துருக்க வார்த்தையை நீ போட்டு போட்டு பார்த்ததுன்னா அப்போ உனக்கு தெரிஞ்சிடும் எது கரெக்டாக வருதுன்னு. இப்போது எப்படிங்க அன்லெஸ் தான் டேஷ் கொடுத்துருக்க போகிறான். Dash you work hard you cannot secure the good mark. அப்போ இந்த டேஷ் இருக்கிறதுல என்ன ஃபில் பண்ணணும்? அப்போ இந்த டேஷ் இருக்கிறதுல நம்ம என்ன போட்டால் ஆன்சர் வரும்? இது நம்மளுக்கு கேள்வி. அப்போ நாலு ஆப்ஷன் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நான் ஓகே அன்லெஸ் போடும்போது இது நெகட்டிவ் நெகட்டிவ் வருது, அப்போ இது கரெக்டாக இருக்கு, அப்போ இதான் ஆன்சர், அவ்வளவுதான். புரியுதுல? இங்கே பாரு, அடுத்து பாரு, வெயிட் டில் ஐ ரிட்டர்ன். நான் வர வரைக்கும் நீ என்ன பண்ணு இரு, டில் அது தெரியும் நான் வர வரை, சரியா? அன்டில் நான் வர வரைனா அன்டில் அதே தான், ஆனால் எப்போன்னு தெரியாது. வெயிட் டில் ஐ ரிட்டர்ன், நான் வர வரைக்கும் இருன்னா அவங்க தெரியும் எப்போ வருவாங்கன்னு. அன்டில்லாம் தெரியாது, சரியா, எப்போ வருவாங்கன்னு. அது வரைக்கும் நீ வெயிட் பண்ண வர வரைக்கும். அதனால வெயிட் டில் ஐ ரிட்டர்ன் அது கரெக்ட் தான், சரியா? He is honest though he is poor. அவன் என்னவா இருக்கான்? புவரா இருக்கிறதுனால அவர் என்னவா இருக்கான்? ஆனஸ்டா இருக்கான். அப்போ இது என்னது சார் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்க பாருப்பா, இந்த தோ எங்க பயன்படுத்துறதுன்ற ஒரு விஷயம் இருக்கு ஐயா. இங்க பாரு, இப்போ இந்த தோ நல்லா பார்த்துக்க, இது ஒரு கீவேர்டு தான். ஆரம்பத்துல வரும், வந்து சென்டென்ஸ் மூவ் ஆகும். அப்படி ஆரம்பத்துல தோ வந்து சென்டென்ஸ் அப்படியே மூவ் ஆகும், கமா வந்து மூவ் ஆகும். இல்லை அப்படின்னா சென்டென்ஸ் மூவ் ஆகி கமா வந்து இங்க தோ வந்து சென்டென்ஸ் மூவ் ஆகும். அப்போ ஒன்று ஆரம்பத்தில் வரும், இல்லை கமாக்கு அடுத்து தோ வரும். இது அது ரெண்டுத்தோட முடிவாக இருக்கும். அவன் புவரா இருக்கிறதுனால நேர்மையா இருக்கான். இதன் விளைவு தான் இது, அப்ப இதன் விளைவு தான் அது, அப்ப இதோட முடிவு தான் அது, அதோட முடிவு தான் இது. அப்ப என்னன்னா first and second sentence indicate the resultant. அப்போ முதல் ரெண்டு சென்டென்ஸும் ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் எதை இண்டிகேட் பண்ணுமா? ரிசல்டன்ட்டை இண்டிகேட் பண்ணும். அவன் புவரா இருக்கான், அதனால நேர்மையா இருக்கான். அடுத்து பாரு, as John is very weak is not able to win walk fast. Sorry, as John is very weak he is not able to walk fast. அவன் வீக்கா இருக்கான், அதனால என்ன பண்ண முடியல, அவனால வேகமாக என்ன பண்ண முடியல, நடக்க முடியல. இது பேசிக். அப்ப ஆஸ் பயன்படுத்திக்கலாம். ஒரு நபர் வருதுல, ஒரு நபரோ ஒரு ஈயோஷியா வந்தா பயன்படுத்திக்கலாம். இது பேசிக் தான் ஐயா. அப்புறம் ஆஃப்டர்ன்றதோ பேசிக் தான், பிஃபோர்ன்றதோ பேசிக் தான். I will return home after sunset. சூரியன் மறைவுக்கு பின் நான் வீட்டுக்கு வருகிறேன். ஆஃப்டர் பிஃபோர்லாம் என்னது? ஈஸி, சரியா? My uncle entered my home. என் வீட்டுக்கு என் அங்கிள் என்ன ஆகிறார்? என்டர் ஆகிறார். While I was doing my homework. நான் ஹோம்ஒர்க்கை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என் அங்கிள் என்ன பண்றாரு? என் வீட்டுக்கு வரார். இது ரொம்ப ஈஸி.
While எப்போ பயன்படுத்த வேண்டும் என்றால் பாஸ்ட் கண்டினியூ டென்ஸு. நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும். அப்போ பாஸ்ட் கண்டினியூ டென்ஸ் வந்ததுன்னா வைல் பயன்படுத்திக்கலாம். சார் எப்படி சார்? இங்க பாரு, was verb ING, was verb ING, பாஸ்ட்ல continuous. அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் வந்தால் வைல் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ கன்ஜெக்ஷனை பொறுத்தவரை முதல் அஞ்சு கடைசி அஞ்சு இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதில் கீவேர்டு சரியா? இப்போ அடுத்து பாருங்க, இது ரொம்ப ஈஸி. இதுதான் நான் சொல்லி கொடுத்துட்டேன். என்னன்னு சொன்னேன்? போத் வந்தா அண்ட் ஃபாலோ பண்ணி வந்துடணும். எய்தர்னு வந்தா நெய்தர்னு வந்தா நார், எய்தர்னு வந்தா ஆர். அடுத்து நோ சூனர்னு வந்தா என்ன சொன்ன உனக்கு? தென். ஸ்கேர்லின்னு வந்தா when, not ஒன்லின்னு வந்தா பட் ஆல்சோ. இந்த டாபிக் இந்த இதுல இருந்து நம்மளுக்கு கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். நம்மளுக்கு அதிகபட்சம் கேட்கக்கூடியது என்னதுன்னு பார்த்தோன்னா இதுல தான் கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியில், இது ரொம்ப ஈஸியாக தான் நமக்கு என்ன பண்ணலாம், இதுல இருந்து கேட்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோ, இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இப்போ எக்ஸசைஸ் பார். எக்ஸசைஸ்ல முதல்ல அஞ்சு அஞ்சா பார்ப்போமா? முதல்ல அஞ்சு அஞ்சா பாரு. Call me dash you need money. Call me in case. உனக்கு பணம் தேவைப்பட்டா எனக்கு என்ன பண்ணு, கால் பண்ணு, இன்கேஸ். அப்ப call me in case you need money. I forgot that. எப்பவுமே சொல்லுமே ஜென்ரலாக பேசக்கூடியது. I forgot that, நான் மறந்துட்டேன். I forgot that I had to meet the principal. அப்போ இதான் பேசிக். I forgot that அப்படின்னு பேசுவோம் தெரியுமா? அது இங்கே பார், dash is 90 years old, he is in pink of health, though he is 90 years old, he is in the pink of health. இங்க ஒரு it is rainy, take an umbrella or else you will get என்னது? மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அம்பர்லா எடுத்துக்கோ, இல்லைன்னா என்ன ஆகும், நீ ஃபுல்லா என்ன ஆகும், நனைஞ்சிருவ. அப்போ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அம்பர்லா எடுத்துக்கோ, இல்லைன்னா நீ ஃபுல்லா என்ன ஆகுவ, நனைஞ்சிருவ. இங்க பார், they faced many hardships. அப்புறம் என்னது?
Nevertheless, nevertheless they are always cheerful. சரியா? இதெல்லாம் பேசிக் ஐயா. இந்த முதல்ல கேட்ட அஞ்சுமே பேசிக். இந்த அஞ்சுமே நம்மளுக்கு என்னது? பேசிக். இப்போ நம்ம உள்ள என்ன பண்ணுவோம்? அப்படியே படிப்படியா போவோம். இங்கே பார், போத், போத்னு வந்துட்டா உனக்கு என்ன பயன்படுதுன்னு சொன்ன அண்ட். மேலே பார்த்தோமே, not only but also. கொஷினே படிக்கல பாரு, நான் கொஷினே படிக்கல. அப்படியே அந்த கீவேர்டை பார்க்குறோம், ஆன்சர் அடிக்கிறோம். அந்த கீவேர்டை பார்க்குறோம், ஆன்சர் அடிக்கிறோம். எய்தர் ஆர், சரியா? நெய்தர்னா நார். அப்புறம் நோ சூனர் அப்படின்னு என்ன பண்ணுவோம்? தென். இங்கே பாருப்பா, இதை மட்டும் படிச்சுக்கோ ஐயா, வேற எதுவும் படிக்காத ஐயா. மெயினாக நம்மளுக்கு அதிகபட்சம் இதான் கேட்க போகிறது. இது நம்மளுக்கு அதிகபட்சம் இதான் கேட்க போகிறது. சரியா? அந்த டேப்லெட் காலம் காமிச்சாலும் எழுதி போட்டோம் இல்லையா? இதுதான் அதிகபட்சம் கேட்க போகிறோம். நம்மளுக்கு அதிகபட்சம் கேட்கறது இது இந்த எடுத்துக்கிறது அதிகபட்சம் கேட்பான். இதை மட்டும் என்ன பண்ண நீ கேர்ஃபுல்லாக படிச்சுக்கிட்டால் போதுமானது. சரியா? இங்கே போகிற அடுத்து நோ சொன்னா தென் அதான் எழுதிடுறேன். இந்த சைடில் இருக்க இந்த அஞ்சு பாரு, இது ரொம்ப முக்கியமானது. இந்த அஞ்சு பாரு, dash he was honest he was punished. Though he was honest he was punished. அப்போ நம்மளுக்கு எப்பவுமே பேசிக்கான விஷயம் என்னன்னா, தோ எப்போ வரும்னு சொல்லிட்டேன். ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆகி கமா வந்தா ஒன்று பின்னாடி வரும், இல்லை முன்னாடி வரும். தோ அப்போ அழகா அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அடுத்து பார், walk carefully otherwise you will fall down. சரியா? இப்போ அடுத்து இதை பார், my mother called me dash I was playing football. அப்போ வாஸ் வந்திருக்கு, வேர்போட ஐஎன்ஜி வந்திருக்கு, அப்போ வைல் பயன்படுத்த வேண்டும். சொன்னா past continuous. Past continuous. My salary is low, nevertheless I found work interesting. The passenger rushed to board the bus as soon and so it's arrived. சரியா? அப்ப இது 10th புக்கில் காணப்படக்கூடிய பேசிக்கான விஷயங்கள். சரியா? இப்போ அடுத்து பாரு, நம்மளுக்கு மெயினாக அடுத்து எயித்து புக்குயா, அந்த எயித்து புக்கு தான் மட்டும் நல்லா பாரு. இங்கே ஒரு எயித்து புக்கை அவனே பிராக்கெட்டில் அழகாக என்ன பண்ணியிருப்பான், பாக்ஸில் கொடுத்துருப்பான். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பான், எடுத்துக்காட்டும் ஒன்று கொடுத்துருப்பான். அதனால நம்மளுக்கு என்ன பண்ணலாம், இதை கேட்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்கே பாரு, she run fast and won the race. நான் சொல்லிட்டேன், ஆண்டை எங்கே பயன்படுத்த வேண்டும் என்றால் அதுக்கு முன்னாடியும் அதுக்கு பின்னாடியும் வார்த்தை சேர்ந்து ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை இண்டிகேட் பண்ணும்போது பயன்படுத்திக்குவோம். ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் வின் ஆகக்கூடியது எல்லாத்தையும் என்ன தான் குறிக்க போகுது உனக்கு, ரேஸை தான் குறிக்க போகுது. அப்போ அங்கே பயன்படுத்திக்கோள். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கான் பார், the bus had left before he comes. After before easy தான். நான் வருவதற்கு முன்பு பஸ் என்னாச்சு, போயிடுச்சு. நான் வருவதற்கு முன்பு பஸ் என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. I am not only a singer, நான் சிங்கர் மட்டும் கிடையாது, பட் ஆல்சோ என்னது மியூசிக்கன். அப்போ நான் வந்து என்னது பாட மட்டும் செய்ய மாட்டேன், என்னது நான் சிங்கருக்கு மட்டும் கிடையாது, என்னது நான் ஒரு மியூசிக்கும் பண்ணுவேன். நாட் ஓன்லின்னு வந்தால் should be followed as but also. சரியா? இப்போ சொல்லியாச்சு, ஆண்டு ஆறு பட்டு இட்ஸு நான் உனக்கு சொல்லிட்டேன். அது எல்லாத்தையும் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அப்படியே என்ன பண்ணியிருக்கான் கொடுத்துருக்காங்க. இது போன இதுலேயே பார்த்துட்டோம். முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய சேர்த்து ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணிச்சுன்னா, ஆறுனா இது அல்லது அது நம்மளுக்கு தெரியும். பட் எப்போ பயன்படுத்தணும்னு முதல்ல சொல்லி கொடுத்தேன். ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம் should be negative விஷயத்தை இது பண்ணும்போது என்ன பண்ணலாம், பட்டை பயன்படுத்திக்கலாம்னு. ஆறுனா இது அல்லது அது. I respect him but he does not do the work. அப்போ பாசிட்டிவ் அது நெகட்டிவ், அப்போ பட்டை பயன்படுத்திக்கலாம். இங்கே பார், வைல் எப்போ பயன்படுத்தலாம்னு பாரு. Proverb make your while the sunshine. அப்போ நம்ம இங்கேயும் என்ன பண்ணலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். ப்ராவப்ல கூட என்ன வரும், before after easy. Before after நம்மளுக்கு அப்படியே எடுத்து உள்ளே போட்டோம்னா அது ஆன்சர் ஈஸியாக வந்துடும். அப்போது பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். சொல்கிறது புரியுதா? அப்போ நல்லா பாரு, வேறு அதுக்கப்புறம் வென்னவரு இதெல்லாம் எங்கே பயன்படுத்தணும் பேசிக்காக தெரிஞ்சால் போதுமானது. தோ, ஆல்தோ, ஈவன் தோ, இங்கே மட்டும் இது மட்டும் பாரு, இந்த தோ, ஆல்தோ, ஈவன் தோ இது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. The alarm wake me up even though it was not very loudly. Very loudly கத்தாமல் இருக்குன்னுக்கும் போது அலாரம் என்னாச்சு, எனக்கு வேக்கப் பண்ணி விட்டுருச்சு. அப்போ இங்கே நல்லா பாரு, கமா வரணும். மெயினாக கமா ஓவர் ஒரு சென்டென்ஸ், கமா ஒரு சென்டென்ஸ். அப்போ இங்கே என்ன வரணும்னா ஒன்று தோ வரும், ஆல்தோ வரும், ஈவன் தோ, மூணுத்துல எதனா ஒன்று தான் வரும். அப்போ ஆப்ஷனை பார்த்து நம்ம அழகாக என்ன பண்ணலாம், அதை மூவ் ஆன் பண்ணலாம். அப்போ இதிலிருந்து எப்படி சார் நம்ம கற்றுக்கிறது, எந்த சென்டென்ஸ் எங்கே வருதோ, ஈவன் தோ ஆல்தோ வருதோ அங்கே இருக்கக்கூடிய விஷயம் தான் மெயின் பர்பஸாக வந்து ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்க்கு வரும்.
அப்போ இவ்வளோத்தையும் நம்ம போட்டு குழப்பிக்கலாம் வேண்டாம் ஐயா. ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆன் ஆகுது, கமா வருது, முன்னாடியோ அல்லது பின்னாடியோ டேஷ் வந்ததுன்னா உனக்கு கட்டாயமாக தோ, ஆல்தோ, ஈவன் தோ இதில் தான் ஒன்று தான் உனக்கு வரப்போகுது. சரியா? அடுத்து இங்கே பார், ஆஸ் தென் நம்மளுக்கு தெரியும் பெட்டர் தென் நெக்ஸ்ட் டைம் சொல்லுவோம்ல, அப்போ இது comparative degree. Not as clever as, அப்போ ஆஸ் அஸ் ரெண்டு வாட்டி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டிகிரி. இல்லை சிம்பிளாக இருக்குது, சிம்பிள் சென்டென்ஸ் ஏதோ நம்மளுக்கு மேக் பண்ணிக்கலாம். அப்போது இது பாசிட்டிவ், இது கம்பேரிட்டிவ், அங்கேயும் நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இங்கே பார், எய்தர் ஆர் முடிஞ்சு போச்சு. சரியா? Both and, neither nor, not yet. இப்போ இது முக்கியம், ஆர் இது மட்டும் அங்கே கொடுத்துருக்க மாட்டாங்க, எயித்து புக்கில் மட்டும்தான் இருக்கும். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோ. Not yet should be followed OR or. சரியா? இதை மட்டும் அங்கே நோட் பண்ணிக்கோ. நாட் ஒன்லின்னு வந்தால் பட் ஆல்சோ, போத்துன்னு வந்தால் அண்ட், போத்துன்னு வந்தால் என்னது அண்ட். சரியா? இங்கே பாரு, அண்டர்லைன் பண்ணணும். இங்கே பாரு, இந்த வார்த்தை எல்லாத்தையும் பாரு. ரெண்டு பேரும் அண்ட் எங்க பயன்படுத்துவாங்க, முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பின்னாடி இருக்கிறதுல குறிக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் யாரு, ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பயன்படுத்தி கொள்ளலாம். If clause, இப்போ if clause சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்கா? அந்த if clause, இஃப்ல ஆரம்பிக்குது if clause, present simple present, அதனால வில் வந்து வேர்பு வருது. அப்போ உங்களுக்கு இதுல இருந்து என்ன தெரியணும்னா, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்தா சோ பயன்படுத்திக்கலாம் கன்ஜெக்ஷன்ல. சரியா? அதிகபட்சம் சோ பயன்படுத்தினா கரெக்டாக வரும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் காணப்படக்கூடிய வார்த்தைங்களுக்கு என்ன பயன்படுத்திக்கலாம், சோ பயன்படுத்திக் கொள்ளலாம். பட்டு சொல்லி கொடுத்துட்டேன். சரியா? Positive negative. அதுக்கடுத்து பாரு, சோவும் சொல்லிட்டேன், சோவும் பேசிக் தான். தோ இப்போ தான் சொன்னேன், ஆரம்பத்தில் வந்து சென்டென்ஸ் மூவ் ஆன் ஆகி கமா வந்து அதுக்கப்புறம் என்ன சென்டென்ஸ் மூவ் ஆன் ஆகும், அப்போ நீ தோவை பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? இப்போ மெயினாக கன்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதோட டெஃபனிஷன், அந்த வார்த்தைகள், அந்த எக்ஸசைஸு, உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் அது தெரிஞ்சால் உனக்கு போதுமானது. சரியா? இப்போ இந்த அஞ்சு பாரு, ஐ ரிட்டன் ஓம். எப்போ I return home? After the bus have started. இது ரெண்டு மூணு புக்கில் மாறி இருக்கும். சரியா? ரெண்டு மூணு புக்கில் மாறி இருக்கும். I respect him because is Very strict. சரியா? ஒருத்தன் உழைக்கிறான் எப்படி? If you work hard. ரெண்டு பேர் வந்துருச்சு, அப்போ என்ன பண்ணணும்? ஆண்டை பயன்படுத்தணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யார்? சைல்டுஹுட்ல கிளாஸ்மேட். சரியா? You cannot have this fruit என்னது? டில் there are ரீப்டு. இதை தான் புது புக்கில் லைட்டாக என்ன ஆயிருக்கும்? மாற்றி கொடுத்துருப்பாங்க. சரியா? ஒரே விஷயத்த மாற்றி கொடுத்துருப்பாங்க. எக்ஸசைஸில் இருக்கிறத நான் என்ன பண்ணியிருக்கேன்? உனக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இங்கேயே பாரு, சூஸ் the correct conjunction பாரு. Everyone likes him because is very helpful dash. So it was cloudy, we decided to take an umbrella. சரியா? அப்புறம் ஏதோ ஃபவுண்ட் ஏ வாட்ச் வேர், எங்கே இருந்ததோ அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? எங்கே தொலைச்சாங்களோ அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. I do not know whether. சரியா? அடுத்து பார் இங்கே, as he was ill even to the doctor, even to the doctor. அப்போ கன்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 8th 10th புக்கில் இருக்கிறத நம்ம சால்வ் பண்ணிருக்கோம். நீ கேட்கலாம், சார் ஆரம்பத்தில் மூவ் ஆன் ஆகுது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு சென்டென்ஸ் வருது, கம்மா வந்துட்டு இங்கே ஒரு சென்டென்ஸ் வருது, தோ போடலாமே சார். தோ போடலாம், அதுவும் கரெக்டு தான், தோவும் வரும் தான். ஆனால் எல்லா புக்கில் நான் ரெஃபர் பண்ணுறதுல உனக்கு என்னதான் இருக்குது? ஆஸ் இருக்குது, அதில் ஆஸ் கொடுத்துருக்கேன். அப்போது உனக்கு இந்த 5 அந்த 5 நல்லா பார்த்து வச்சுக்கோ. சரியா? இந்த 5 இந்த 5 அந்த புக்கில் இதை பார்த்து வச்சுக்கோ. 8வது புக்கில் இருக்கக்கூடிய கன்ஜெக்ஷனும் 10வது புக்கில் இருக்கிற கன்ஜெக்ஷனும் பார்த்தால் போதுமானது. அப்போது என்னென்ன வார்த்தை என்னென்னலாம் பயன்படுத்தணும், அதற்கான ஆன்சரை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம். இந்த கன்ஜெக்ஷன் நான் கொடுத்து எழுதின கீவேர்ட்ஸை முழுமையாக நீ எழுதிக்கோ, அது உனக்கு என்னது போதுமானது. இந்த ரெஃபரன்ஸ் வச்சுட்டு புக்கை மட்டும் பார்த்தால் போதும். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம், வேற சிறந்த டாபிக் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.